பாராளுமன்ற அரசியலமைப்பு குழுவின் உறுப்பினராக யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தவிர்த்த ஏனைய 11 எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 25 பேரிலிருந்து அரசியலமைப்பு குழுக்கான பிரதிநிதி ஒருவரை தெரிவு செய்வதாக தீர்மானிக்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரனை தமிழரசுக் கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் முன்மொழிய, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதனை வரவேற்று ஸ்ரீதரனது நியமனத்தின் தேவைப்பாட்டையும் வலியுறுத்தியிருந்தார். சமநேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானை நாமல் ராஜபக்ஷ முன்மொழிந்தார். அதேவேளை மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னைத்தானே பிரேரித்த போதும் பின்னர் போட்டியிலிருந்து தானாகவே விலகியிருந்தார். அதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜீவன் தொண்டமான் ஆகியோருக்கிடையே நடத்தப்பட்ட வாக்கெடுப்பின் அடிப்படையில் அரசியலமைப்பு குழுவின் பிரதிநிதியாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவாகியுள்ளார். குறித்துரைக்கப்பட்ட 25 பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருவர் சமூகமளிக்காததுடன் முஸ்லிம் காங்கிரசின் இரு உறுப்பினர்களும் வாக்கெடுப்பிலிருந்து வெளியேறியிருந்த நிலையில் சிவஞானம் ஸ்ரீதரன் 11 வாக்குகளையும் ஜீவன் தொண்டமான் 10 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டதற்கமைய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அரசியலமைப்பு குழுவின் உறுப்பினராக ஸ்ரீதரன் தெரிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை அமுல்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் தெரிவித்தார். குறிப்பாக 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி 1ஆம் தேதி முதல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதை தடுப்போம். அதற்கான வர்த்தமானியை அமல்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் செய்துள்ளோம். ஏனெனில் கடந்த அரசாங்கங்கள் இதனை 7 தொடக்கம் 8 வருடங்களாக இழுத்தடிப்பு செய்தன. கடந்த வாரம் நாங்கள் ஒரு முடிவை எடுத்தோம். அதை நாங்கள் இழுத்தடிக்கப் போவதில்லை. ஜனவரி 1 முதல் இதை அமல்படுத்துவோம் என்றார். பதவிய போகவேவ பகுதியில் பெண்ணொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு 12 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாலையாவெவ பகுதியைச் சேர்ந்த 73 வயதான மூதாட்டி ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். T56 ரக துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கி பிரயோகத்திற்கான காரணம் இதுவரை வெளிப்படாத நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஆசிய சந்தையில் இன்று மசகு எண்ணெய் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. பிரெஞ்சு சந்தையிலும் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் 0.1 வீதத்தால் குறைவடைந்து 72 அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்க டெக்சாஸ் சந்தையில் இன்று ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் 68 அமெரிக்க டாலருக்கு விற்பனையாகிறது. நேற்று நடைபெற்ற ஒபெக் அமைப்புகளின் மாநாட்டில் மசகு எண்ணெய் உற்பத்திக்காக விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளை தொடர்ந்தும் 3 மாதங்களுக்கு நீடிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. 2024 பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை வழங்குவதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிட்ட 8361 வேட்பாளர்களில் 1985 பேர் மட்டுமே அந்த அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக அதன் தலைவர் RMLA Ratnayake குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலத்துக்குள் உரிய அறிக்கைகளை வழங்காத நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைந்து நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்தார்.